Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து தக்காளி தொக்கு, அதுவும் முட்டை தொக்கு இருக்கும் இல்லையா, அது உடையாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி சேர்த்துடலாம். வெங்காயம் போடுறது உங்கள் விருப்பம். வெங்காயம் வந்து உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ தாராளமாக சேர்க்கலாம். அதை தான் அப்படி சொன்னேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இப்போது கண்ணாடி போல் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து வதக்கிடலாம். நான் கல் உப்பு தான் சேர்ப்பேன். மொத்தத்துக்குமே இந்த உப்பு தாங்க. இதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா குழஞ்சி போகிற அளவுக்கு வேக விடலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா எந்த இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க வேண்டாம், இதுவே போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய மசாலாலாம் சேர்க்காம சூப்பராக இருக்கும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வரணுங்க. அவ்வளோதாங்க இதில் வேலையே. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இது வந்து எங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மி, அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். காரத்தை பார்த்து சேருங்க. வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் சேர்க்க வேணாங்க, இதுவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கிற வரைக்கும் விடலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றலாம். கலக்காமல் அப்படியே ஒவ்வொரு பக்கமாக அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ போட்டு நம்ம வந்து அதை கலர வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சோம்னா அதுவே வெந்துடும். அப்படியே நம்ம திருப்பி போட்டு முழுசாகவே எடுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இது வெந்துடுச்சு. இப்போது நம்ம அப்படியே திருப்பி போடலாம். கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா உடையாமல் முழுசாகவே எடுக்கலாங்க. அப்படியே பிரட்டி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், முழுசு முழுசாகவே வருங்க.
ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி. சப்பாத்தி, பூரி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. எந்த மசாலாவும் வேண்டாம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மசாலா போடுறதை விட சிம்பிளாக செய்கிற இந்த தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஓரத்துலாம் பாருங்கள் எண்ணெய்லாம் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாங்க. ரெடி. அவ்வளோதாங்க. சூப்பராக டேஸ்ட்டான நம்ம முட்டை தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.